Hello friends, இன்றைக்கி விசேஷ வீட்டில் செய்கிற மாதிரி நம்ம ஒரு நான்வெஜ் சுவையில் ஒரு வெஜ் கிரேவி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க இது. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி Senaikilangu gravy தான் நான்வெஜ் டேஸ்ட்டில் பண்ண போகிறோம். அதுக்கு சேனைக்கிழங்கை எடுத்து இந்த மாதிரி நல்லா சீவி வச்சுருக்கிறேன். இந்த குட்டி குட்டி நீங்கள் தேவைப்படுற மாதிரி சைஸுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டுடணும். அதுக்கு முன்னாடி எப்படி கட் பண்ணணும்னா, கையில் வந்து நல்லா தேங்காய் எண்ணெய் தடவிக்கணுங்க. இல்லைன்னா அரிக்கிற மாதிரி இருக்கும். அது இயற்கையாகவே இந்த சேனைக்கிழங்குக்கு இருக்குது. அதனால் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு தேவையான சைஸுக்கு கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ கடாயில் ஒரு 4 டம்ளர் தண்ணி சேர்த்திட்டு கல் உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இந்த சின்ன நெல்லிக்காயெல்லாம் புளி, இந்த புளி எதுக்கு சேர்த்துறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அரிப்புத்தன்மை இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து நாக்கு நம்ம சாப்பிடும்போது நாக்கில் அரிக்கிற மாதிரி இருக்கும். அது அவாய்ட் பண்ணுறக்காக தான் புளி, மஞ்சத்தூள், உப்பு சேர்த்திட்டு நம்ம நறுக்கி வச்சக்கூடிய அந்த சேனைக்கிழங்கை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. அது வந்து நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதிச்சிட்ருக்குது. இந்த டைமில் நம்ம ஒரு மசாலாவுக்கு வந்து இங்கே 4 காஷ்மீரி மிளகாய் வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கிற சுடு தண்ணியில் 2 தக்காளி, 2 பெரிய வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, 2 இன்ச்சுக்கு இஞ்சி தோல் சீவி வச்சுக்கிறேன். இது எல்லாமே நம்ம பச்சையாகவே அரைக்க போகிறோம். முதல்ல பார்த்திங்கன்னா இந்த காஷ்மீரி மிளகாய் வந்து நிறத்துக்காக தான் நான் வந்து இங்கே சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு வேண்டான்னா நார்மல் மிளகாய் வேணாலும் போட்டுக்கலாம். நான் நார்மல் மிளகாய் போடுற மாதிரி இருந்தால் மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. இந்த மிளகாய் அரைக்க வேண்டாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகாய், அந்த நம்ம எடுத்து வச்சக்கூடிய பூண்டு, இஞ்சி, அந்த வெங்காயம், தக்காளி இதை வந்து ரஃப்பாக நறுக்கி சேர்த்திக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு தடவை இதை பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மிளகாய் நல்லா வந்து அரைஞ்சிருச்சு. அரைப்பட்டதுக்கப்புறம் நம்ம அந்த வெங்காயம், தக்காளி ரஃப்பாக கட் பண்ணி வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அதையும் நம்ம இது கூடவே சேர்த்திக்கலாம். 2 தக்காளி, 2 வெங்காயம் போட்டுக்கலாம் மீடியம் சைஸில், அது சரியாக இருக்கும். இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லான மசாலா ரெடி ஆயாச்சு. இருக்கட்டும். இப்போ நம்ம சேனக்கிழங்கும் ரெடி ஆயாச்சு. இங்கே பாருங்கள், 50% குக் ஆயிருச்சு. அதுலேயே நல்லா கொதிச்சு. இப்போ நம்ம அதில் நம்ம சேர்த்திக்கிறோம் இல்லைங்களா அந்த புளி, அதை வந்து தனியாக எடுத்துல ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த காய் வந்து அதிலேருந்து அந்த ஜல்லிக்கரண்டிலேயே எடுத்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு காயை சேர்த்தாதீங்க எப்போவுமே. அந்த காயை மட்டும் தனியாக அரைச்சி எடுத்துக்கணும். அந்த தண்ணியை வந்து நம்ம வீசிடணும், வேண்டியதில்லை, அதை டிஸ்போஸ் பண்ணிடலாம். இப்போது நம்ம எல்லாத்தையுமே வந்து எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ இந்த தண்ணியை வந்து தேவையில்லை, டிஸ்போஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு கடாய் வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்திக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனீஸ், சோம்பு, கல்பாசி இது எல்லாமே நம்ம நான்வெஜ்ஜுக்கு என்ன சேர்த்துவோமோ அது ஹோல் ஸ்பைசஸ் இதுலேயே, ஆனால் குறைவாக சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்ச உடனே ஒரு வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி சேர்த்திக்கிறேன். பெரிய சைஸாக இருந்தால் அரை வெங்காயம் மட்டும் போதும், சரிங்களா? இப்போ அதை வதக்கி விட்டுட்டு அதே மாதிரி ஒரு அரை தக்காளி, குட்டி தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி நறுக்கி சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திட்டு வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வந்து ரொம்ப மசிஞ்சு வரணும்னு அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு வந்து சாஃப்டானால் போதும், சரிங்களா? இந்த அளவுக்கு சாஃப்டானதுக்கப்புறம் ஆல்ரெடி அரைச்சி வச்ச மசாலாவை இப்போ நம்ம இதில் சேர்த்திக்கலாம். நம்ம ஏன்னா பச்சையாகவே சேர்த்திட்டோம் எல்லாமே. மிளகாய், இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் அரைச்சி இல்லைங்களா, பச்சையாக அரைச்சிருக்கிறோம். அதனால் இது வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடணும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்குது பார்த்திங்களா? இந்த மாதிரி பிரிஞ்சு எண்ணெய் பிரியிற வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் நல்லா வதக்கணும். இந்த மசாலா நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த கிரேவியோட டேஸ்ட் இருக்கும், சரிங்களா? அதனால் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இந்த மல்லித்தூள் வந்து வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இந்த மல்லித்தூள் வந்து ஸ்பெஷல் என்னான்னு பார்த்தீங்கன்னா, அதுலேயே மிளகு, சீரகம், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்தி வறுத்து அரைச்சிருக்கிறேன். 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா அது கூடவே சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி மல்லித்தூள் வந்து அரைச்சி வச்சுட்டிங்கன்னா வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வாசனை சூப்பராக இருக்குங்க இதில். ஏன்னா மிளகு சீரகம் சேர்த்துறோம் இல்லைங்களா, அதனால் நல்லாயிருக்கும். இப்போது அந்த மாதிரி வறுத்து நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த காய் சேனக்கிழங்கு இதில் சேர்த்தி மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்தாச்சு. இப்போது நம்ம வந்து அந்த மிக்சர் ஜார்லேயே ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து தண்ணி விட்டுட்டு பத்தாது, அதனால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது இந்த கிரேவி. இப்போ தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து கலந்து விட்டு பார்க்கலாம். எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு மட்டும் சேர்த்துட்டு, இந்த அளவு தண்ணி போதும், திக்காக தான் இருக்கணும். ஒரு லிட்டு போட்டு விட்டுடலாம். பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வந்து குக் ஆகட்டும். அதுக்கு இடையில நம்ம ஒரு கால் மூடி தேங்காய், சோம்பு, ஒரு குட்டி ஸ்பூனில் கசகசா, இது 3 சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சூப்பராக இருக்கா? இப்போ வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு, வாசனை வருது, நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின தண்ணி கரெக்டாக இருக்குது.
இப்போ ஏன்னா இந்த கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா. தண்ணி மாதிரி வச்சா இந்த சேனக்கிழங்குக்கு செட் ஆகாது. இப்போது அரைச்ச தேங்காய் விழுதை அதில் நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த ஜார்லேயே ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்தி நம்ம ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் இன்னும் திக்காகும். இது வந்து ஒரு கொதி மட்டும் வந்தால் போதும், மூடி வைக்க வேண்டாம். இப்போது அரை டம்ளர் தண்ணி அந்த ஜார்லேயே ஊற்றி சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்துட்டு கலந்து விடுங்க. நல்லா கொதித்து வந்தாச்சு. சூப்பரான ஒரு கிரேவி, மணக்க மணக்க சேனக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயாச்சு. இப்போ நல்லா குக்கும் ஆயாச்சு காய் வந்து. இப்போ மல்லித்தழை வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான ஒரு அட்டகாசமான ஒரு சேனக்கிழங்கு கிரேவி வந்து நான்வெஜ் ஸ்டைலில் பண்ணி வைக்கிறோம். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி. தோசை மொறு மொறு தோசைக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சப்பாத்திக்கு சொல்லிக்கவே வேண்டாம், அவ்வளோ சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ஒயிட் ரைஸ்க்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Until then, bye from Nalini. Thank you.